சிம்பா, ஏய் கா சேக்கன் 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 குடு. ஏய்
அம்மா, அவங்க அம்மா.
ஏய் போ. C C.
ஐ தா.
போ. சேட்டை பண்ணுவியா? சேட்டை பண்ணுவியா?
சேட்டு மண்ண
சேட்டை பண்ண மாட்டானா? சேட்டை
மண்ண வேண்டாம்.
பண்ணுவானா பண்ண மாட்டானா? அடிப்போமா அவனை? ஏன் எதனாலப்பா அடிக்க வேணான்ற? அடிக்கவா? தொடக்கூடாது. ஏய் தொடக்கூடாது, குளிக்கவே இல்லை நாய். சிச்சி கம்மம். யார யார் அடிப்ப? கை கழுவணும், சோப் போட்டு தொட்டுட்ட. ஏய் அடிக்காதப்பா, பாவம்னு நீ தானே சொன்ன. இங்கே பாரு, சேக்கன் கொடுக்குது பாரு அப்பத்தாக்கு. அண்ணாக்கு தம்பி கொடு சாமி, தம்பி குடுறி, பயப்படாம கொடு கையை. சிம்பா போதும் போ, ஓடிரு. நெகத்தை வச்சு கீறுற அம்மாவை. சாப்பிட்டேல போ. சாப்பிட்டேலடா, இன்னும் என்னடா தேவை உனக்கு? போ போன்னு சொன்னேன். பாவம்னு நீ சொல்லிட்டு அடிக்கிற. ஆ? என்ன என்ன சேட்டை பண்ணுற? அப்பத்தாக்கு சோப்பு வாங்கிட்டு கை கழுட்டு வா, தண்ணி வாங்கிட்டு வா, ஓடு அம்மாட்ட. ஆ தண்ணி, இந்த தண்ணி வேணாம், அந்த பத்தாது அதெல்லாம், அந்த தண்ணி பத்தாதுடி. குடத்துல இருக்க தண்ணி அது. ஓடிட்டான். ரோஸ் ஈட்டெல்லாம் கொடுக்காத. ஏய் அம்மாட்ட போய் செம்பு கொடு. மாடியில் போய் தூங்குங்க போங்க, ரெண்டு பேர் போங்க மாடிக்கு, ஓடிருங்க. பாய் சொல்லிடு, பாய் பாய். இங்கே பாரு பூனை என்ன எடுத்துட்டு போகுதுன்னு பாரு. ஏய் ருத்ரா இங்க வா. என்ன பண்ணுது ருத்ரா? ஹாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.